ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். If you believe, you shall see the glory of the Lord. If you believe, you shall see the power of God, the miracle of God. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகளே. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகனே. நீ விசுவாசித்தால் நான் உனக்கு அதிசயத்தை காண்பிப்பேன்.
உன் வீட்டிற்கு நான் வந்திடுவேன், உன்னை ஆசீர்வதித்திடுவேன், உன்னோடு நான் தங்கியிருப்பேன், உன்னை வழி நடத்திடுவேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம், வருடத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் இந்த வருடத்திலும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அத்தனையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பிரஸ்தாபப்படுத்த உங்கள் வாழ்க்கையில் அர்ப்பணியுங்கள். நிச்சயமாக தேவன் தரும் ஆசீர்வாதங்கள் அத்தனையும் சுதந்தரிப்பீர்கள். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் வாக்குத்தத்த செய்தி அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும்? என் வாழ்க்கையில என்ன நன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார்? எனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்? என் குடும்பத்தில் என்ன நடக்க போகிறது? நான் இதுவரைக்கும் இந்த மாதிரி காரியங்களை கடந்து வந்திருக்கிறேன். இந்த வருடத்தில் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? பலவிதமான கேள்விகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள். ஆண்டவர் இயேசுவை நோக்கி நீங்கள் பார்க்கிறதுனால இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, மகளே, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர். இங்கே இந்த இடத்துல இயேசுவின் நாமத்தை துதித்து பாடி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம். உங்க வீட்டில் நீங்க இருக்கிற இடத்துல இயேசுவின் நாமத்தை விசுவாசித்து துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறீங்க. அவரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிறவர். இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசு இறங்கி வந்தபோது மனிதர்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் உலாவிக் கொண்டிருந்தார். ஜனங்கள் பலவிதமான பாடுகள், வேதனையிலே நெருக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் பாவத்தின் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வியாதினால் உண்டான பிரச்சனை, இன்னொரு பக்கம் பிசாசினால் உண்டான போராட்டம், மனிதருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அடிமைத்தனத்தினால் உண்டான ஒரு காரியம், பயம் உள்ளத்தை சூழ்ந்திருந்தது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை. இயேசு அந்த மக்களை பார்க்கிறார். மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, தொய்ந்து போனவர்களாய் இருக்கிறாங்களே. அவர் மனதுருகினார். தேவையுள்ள மக்கள், பாடுகள் மத்தியில் இருக்கிற மக்களை பார்த்து இயேசு மனதுருகினார். அந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஒரு சமயம் நாயின் என்று சொல்லப்பட்ட ஊருக்கு ஆண்டவர் போகிறார். அங்கே ஒரு விதவை, ஏற்கனவே அந்த மகள் கணவனை இழந்து விட்டார்கள். அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான். அந்த மகன்தான் ஆதரவு எல்லாமே. அந்த மகனும் மரித்து விட்டான். அவன் இப்பொழுது மரித்து அவனை அடக்கம் பண்ண கொண்டு போகிறார்கள். அவள் அழுது கொண்டே வருகிறாள். இயேசு அப்பொழுது அந்த இடத்துக்கு வருகிறார். அதை சந்திப்பதற்கு, அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே இயேசு அங்கே போகிறார். ஆண்டவர் வந்து நின்று, நீ அழாதே என்று ஆறுதல் படுத்தி அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். அவர் வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்தார். அப்பொழுது ஜனங்கள் சொல்றாங்க, லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, இவர் சாதாரண மனிதன் அல்ல, இயேசு என்கிற இவர் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு மனிதனால் இப்படியெல்லாம் செய்ய முடியாது. வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் தமது ஜனங்களை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். கடவுளே மனிதனாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்மை சந்திக்க அவர் வந்திருக்கிறார். நமக்கு அற்புதம் செய்ய அவர் வந்திருக்கிறார். நம்முடைய துக்கத்தை மாற்ற அவர் வந்திருக்கிறார் என்று ஜனங்கள் இயேசுவை குறித்து சொன்னார்கள். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அதை வாசிக்கிறோம். கடவுள் நம்முடைய ஜனங்களை சந்திக்க வந்திருக்கிறார் என்று. அதுதான் இயேசு. காணக்கூடாத இறைவனாய் இருந்தவர் மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை சந்தித்து அவர்களுக்கு அற்புதம் செய்ய மனிதனாய் வந்தார். அவரை தேடி அநேகர் போய் அற்புதம் பெற்று கொண்டாங்க. ஆனா இயேசு சிலரை தேடி போனார், சிலருடைய வீடுகளுக்கு போனார், அவர்களை சந்தித்தார், அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார். அப்படிப்பட்ட பல அற்புதங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் பதினோராம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். இந்த யோவான் பதினோராம் அதிகாரத்தில் ஒரு குடும்பத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. மாத்தாள், மரியாள் என்கிற ரெண்டு சகோதரிகள், வாலிப பெண் பிள்ளைகள். அவர்களுக்கு ஒரு தம்பி, ஒரு வாலிபன் லாசரு. இந்த மூன்று பேர் தான் அந்த குடும்பத்தில். அவங்களுக்கு பெற்றோர் இருந்ததாக வேதம் சொல்லவில்லை. அப்ப தாய் தகப்பனை இழந்த ஒரு குடும்பம்.
பெத்தானியா கிராமம் எருசலேமிலிருந்து ரெண்டு மைல் தூரத்தில் இருந்தது. இயேசு எருசலேமுக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த பெத்தானியாவில் இருக்கிற ஏழை பிள்ளைகள் வீட்டுக்கு வருவார். அவங்க ஒரு தகப்பனை போல நேசித்து ஏற்றுக்கொண்டாங்க. அவரும் அந்த பிள்ளைகளை தன் சொந்த பிள்ளைகளை போல நேசித்தார். எப்படி இந்த வீட்டுக்கும் இயேசுக்கு தொடர்பு ஏற்பட்டது? லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் வாசிக்கும் போது, இயேசு அந்த கிராமத்தின் வழியாய் கடந்து போகிற சமயம் எல்லாரும் பார்க்குறாங்க, இவர் தான் இயேசு, இவர் தான் தீர்க்கதரிசி, ஆண்டவர்னு சொல்றாங்க, அற்புதம் செய்கிறவர். அந்த வீட்டில் இந்த மார்த்தாள் என்ற மகளுக்கு ஒரு ஆசை வந்தது, நம்ம வீட்டுக்கு இயேசு வந்தால் நல்லா இருக்குமே, இந்த இயேசு நம்ம வீட்டுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி யோசித்தாள். கூப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி அந்த தெருவழியா நடந்து போகும்போது இந்த மகள் போய் நின்றுட்டாள். ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம்னா. இயேசுவ ஸ்தோத்திரம் மகளே, உனக்கு என்ன வேணும்? எங்கள் வீட்டுக்கு வர்றீங்களா? இங்கே தான் இருக்கு எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தால் நான் சந்தோஷப்படுவேன். அவள் வேற ஒன்றும் கேட்கல, சுகம் வேணும், விடுதலை வேணும், வேற ஆசீர்வாதம் ஒன்று, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரணும், வருவீங்களா? இயேசு பார்க்கிறார், பாவம் ஒரு ஏழை மகள், தாய் தகப்பன் இல்லை, நாங்கள் பதிமூணு பேர் இருக்கோமே, என்னை சேர்த்து இன்னும் பன்னெண்டு சீஷர் இருக்காங்க, நான் ஒரு ஆள் இல்லை, நாங்கள் ஒரு பெரிய பட்டாலியனாக வருவோமே, வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க. இயேசு அந்த வீட்டுக்கு போகிறார். அப்படிதான் அந்த குடும்பத்தோடு இயேசுக்கு தொடர்பு. அவங்க இயேசுவை தந்த தகப்பனை போல நேசித்தாங்க. இயேசுவன் தாய் தகப்பன் அல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனாயிருந்தார். அவருடைய அன்பு ஒரு தகப்பனுடைய அன்பு. நீங்க தகப்பனுடைய அன்புக்கு ஏங்குறீங்களா? அவர் சொல்லுவார், நான் இருக்கிற மகளே, மகனே, நான் இருக்கிற உனக்கு தகப்பனாய். எனக்கு தாய் இல்லைங்க, தாயினுடைய அன்புக்கு ஏங்குறீங்களா? இயேசு சொல்லுவார், நான் இருக்கிற உனக்கு தாயா, நான் இருக்கிற மகனே மகளே, நான் இருக்கிற உனக்கு. ஒரு பக்கம் தாயாக ஒரு பக்கம் தகப்பனாக அன்பு காட்டுகிறவர் இயேசு. அவருடைய அன்பு ஆச்சரியம். ஒரு பக்கம் தாயா இருப்பார், ஒரு பக்கம் தகப்பனா இருப்பார், ஒரு பக்கம் நல்ல சிநேகிதனாய் இருப்பார், ஒரு பக்கம் மூத்த சகோதரனாய் இருப்பார். அவர் அவ்வளவு அற்புதமான அன்பானவர். எல்லாருடைய அன்பையும் நீங்கள் இயேசுக்குள்ளே பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, நான் வர்றேன் உன் வீட்டுக்கு, நான் வந்து உனக்கு அற்புதம் செய்கிறேன். அப்ப இந்த குடும்பத்தோட இயேசுக்கு நல்ல பழக்கம். இப்ப இயேசு ஊழியத்திற்காக தூர இடத்தில் இருக்கிறார். இந்த வீட்டில் இந்த லாசரு வியாதிப்பட்டு அவன் மரித்து விட்டான். இயேசுக்கு சொல்லி அனுப்புனாங்க, லாசரு வியாதியா இருக்கிற ஆண்டவரே என்னை. அவர் தூர இடத்துல இருந்த, இப்ப மாதிரி ஃபோன் பண்ண முடியாது, பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, நடந்து போய் அவர் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்குள்ள நாலு நாள் ஆகிவிட்டது. லாசரு மரித்து அடக்கமணி ஆகிவிட்டார். அந்த காலத்துல யூதருடைய வழக்கத்தின்படி மலை குகைக்குள்ள பூமியை தோண்டி புதைக்க மாட்டாங்க, மலையை குகையை குடைஞ்சி வச்சிருப்பாங்க. அந்த அந்த சரீரத்தில் வாசனை திரவியங்களை வைத்து துணியை வச்சு சுற்றி உள்ள வச்சிருவாங்க.
அது சில நாளாக அந்த சரீரம் கொஞ்சம் கொஞ்சமாய் அழுகி அது இல்லாமல் போகும். ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு கல்லறை இருக்கும். இதுதான் அந்த காலத்தினுடைய முறை. இப்போ நீங்க எருசலேமுக்கு போனாலும் இதே மாதிரி கல்லறைகளை பார்க்க முடியும். அப்ப அந்த மாதிரி தான் கல்லறையில வச்சுட்டாங்க. இப்ப அவன் அடக்கம் பண்ணி நாலு நாள் கழிச்சு இயேசு வருகிறார். வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்க, யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிக்க கேட்போம்.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாக அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள்.
போதகர் வந்திருக்கிறார், நம்மளை தேடி போதகர் வந்திருக்கிறார். இயேசு சொன்னார்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். துக்கம் நடந்துட்டு, மரணம் நடந்து விட்டது, அடக்கம் பண்ணியாச்சு, இனிமே நான் போய் என்ன பண்ண முடியப்பா? ஆனா இயேசு வருகிறார். மார்த்தாள் வந்து இயேசுவிடத்துல கண்ணீர் விட்டு அழுகிறாள். ஆண்டவரே, நீங்க பிந்தி வந்திருக்கிறீங்களே, நீங்க முதல்ல வந்திருந்தா என் சகோதரனை காப்பாத்திருக்கலாம், நீங்க அற்புதம் செய்கிற தேவன் தானே, அவன் வியாதிப்பட்ட உடனே வந்திருந்தா சுகமாக்கி இருக்கலாம், இப்ப நீங்க பிந்தியெல்லாம் வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் அமைதியா பார்க்கிறார். இப்ப மரியாள் இடத்துல போய் சொல்லுகிறாள். மரியாள் வீட்டில் அழுது கொண்டிருக்கிறாள். போதகர் வந்திருக்கிறார், அப்பா வந்திருக்கிறாங்க, உன்னை அழைக்கிறாங்க. அதை கேட்ட உடனே மரியாள் ஓடி வருகிறாள். இயேசு வந்திருக்கிறாரா? எங்க அப்பா வந்திருக்கிறாங்களா? எங்களை நேசிக்கிற எங்க தகப்பன் வந்திருக்கிறாரா? இயேசுவை கண்டவுடனே பாதத்திலே விழுந்தாள். வசனம் சொல்லுகிறாரு, மரியாள் இயேசுவின் பாதத்திலே விழுந்து அழுதாள். ஆண்டவரே, நீங்க வந்திருந்தா என் சகோதரன் செத்திருக்க மாட்டானே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி என்ன செய்ய முடியும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இயேசு ஒரு தீர்மானத்தோடு வந்திருக்கிறார். நான் என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யணும் நீ. ஆனா அவங்களுக்கு தெரியாது, நாலு நாளாய் போச்சு, சரீரம் நாறி கொண்டிருக்கிறாரு, இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது என்ற சூழ்நிலை, இனி ஒண்ணும் பண்ண முடியாது, முடிஞ்சது, அவ்வளவுதான். அடக்கம் பண்ண முன்னால வந்திருந்தா சுகமாக்கி இருக்கலாம், அல்லது அடக்கம் பண்ணின உடனே சில நிமிட நேரத்தில் வந்திருந்தா கூட குணமாக்கி இருக்கலாம். நாலு நாளாகி விட்டது, சரீரம் இப்பொழுது நாறி விட்டது, என்ன பண்ண முடியும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. மரியாள் அழுகிறாள். வேதம் சொல்லுகிறது, மார்த்தாளும் மரியாளும் அழுகிறதை இயேசு கண்டு, அங்கிருந்த யூத ஜனங்கள் சொந்தக்காரங்க அழுகிறதை கண்டு இயேசு ஆவியில் கலங்கினார். என் பிள்ளைங்க அழுகிறாங்களே, My children are crying, என் பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்களே.
இயேசு ஆவியில் கலங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கண்ணீர் இயேசுவின் உள்ளத்தை அசைத்து விட்டது. என் பிள்ளைங்க அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்களே, அந்த கண்ணீர் அவருடைய உள்ளத்தை அசைத்ததுனால அவர் அடக்கி அடக்கி பார்க்கிறார். அவரால் அடக்க முடியல. முப்பத்தைந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கண்ணீர் விட்டார். அவரும் அழுதார். அவருடைய கண்களில் கண்ணீர் வடிகிறது. மனிதனுக்காக கண்ணீர் வடித்த ஒரே ஒரு கடவுள் இயேசுதாங்க. இயேசுதான். மனிதனுடைய பாரத்தை துக்கத்தை பார்த்து அவனோடு சேர்ந்து அழுத ஒரு ஆண்டவர் இயேசு. இப்படி ஒரு தெய்வத்தை நீங்கள் காட்ட முடியுமா? இப்படி ஒரு தெய்வத்தை எங்காவது பார்த்திருக்கிறீங்களா? மனிதனுடைய துக்கத்திலே பங்கு பெறுகிற, அவனுடைய துயரத்திலே பங்கு பெறுகிற, வேதனைப்படுகிற மக்களோடு சேர்ந்து வேதனைப்படுகிற ஒரு கடவுளை பார்த்திருக்கிறீங்களா? இயேசு. வேதம் சொல்லுகிறது, அவர் ஆவியில் கலங்கினார். என் பிள்ளைங்க அழுகிறாங்க. My children are crying. நாங்க அனாதை ஆயிட்டோம் ஆண்டவரே, ஒரே சகோதரனை இழந்துட்டோமே, இனி எங்களுக்கு யார் இருக்கிறாங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இயேசு கண்ணீர் விட்டு, Jesus wept. அவர் அழுதார். அவர் வெறுமனே கண்ணீர் வடிச்சிட்டு போக வந்தாரா? ஆறுதல் சொல்லிட்டு போக வந்தாரா? நான் என்ன செய்ய முடியுமா? எனக்கு ஊழியம், நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்த ஊழியம் வர முடியல. நானா இருந்தா அப்படிதான் சொல்ல முடியும். நான் மனிதன். நானா இருந்தா என்ன சொல்ல முடியும், என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஊழியத்துல பிஸி ஆயிட்டு வரேனே, வர முடியல. ஆறுதல் தான் சொல்ல முடியும். ஆனா வந்திருக்கிறவர் மரணத்தை ஜெயித்தவர், வந்திருக்கிறவர் அற்புதங்களின் தேவன், வந்திருக்கிறவர் நாறி போன சரீரத்தையும் எழுப்புவதற்கு வல்லமையுள்ளவர், வந்திருக்கிறவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவர் வெறும் அழுத்திட்டு போக வரவில்லை, கண்ணீர் வடித்து விட்டு போக வரவில்லை. அவர் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிற ஆண்டவர், கண்ணீரை மாற்ற வந்திருக்கிற ஆண்டவர், பிரச்சனையை மாற்ற கொடுக்கிற ஒரு ஆண்டவர் அவர். அவர் அழுதது உண்மை, கண்ணீர் வடித்தது உண்மை. தன் பிள்ளைகள் அழும் பொழுது ஒரு தகப்பனுடைய உள்ளம் கதறுவதை போல, அதுதான் இயேசுடைய இருதயம். ஒரு குழந்தை அழுதும் பொழுது தாயினுடைய உள்ளம் பதறுகிறது. என்ன காரணம்னு தெரியலையே, என் குழந்தை அழுகுது. தாயினுடைய கண்களிலே கண்ணீர் வடியும். காரணமே தெரியல, என் பிள்ளை அழுகுது. அதுதான் இயேசுடைய இருதயம், அதுதான் இயேசுடைய இருதயம். என் மகனை ஏன் அழுகிற?
என் மகளை ஏன் அழுகிற? நான் இருக்கிற உனக்கு, நான் இருக்கிற உனக்கு, உனக்காகத்தானே நான் மனிதனா வந்தேன். உன் பாடுகள் வேதனைகள் எல்லாம் எனக்கு தெரியும். வெறுமனே அழுத்திட்டு போ.